அவர்கள் பதவியேற்ற நாள் லாலாப்பேட்டை காவல் சரகத்தில் என்னன்னு தெரியல, கிட்ட சென்று அதை உடனே அவங்க வந்து பல்வேறு துப்புக்கார ஒருத்தன் அந்த அவங்க வந்து அடிச்சு போட்டு போயிட்டான். 20 வயது நிரம்பிய டிரைவரை காவல் நிலையத்தில் கொண்டு வந்து விசாரித்தவுடன் துப்பறியும் பணியில் சிறப்பாக நிறைவேற்றி கொடுத்த பரமத்தி காவல் ஆய்வாளர்.
நீங்கள் வாழ வேண்டும், வாழ்க்கை செம்மையாக அமைய வேண்டும் என்றால்.
என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் மிகவும் அருமையான ஒரு சேவை செய்து வருகிறார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வாழ்த்துக்கள்.
ஐயா அவர்களுக்கும் நூலை வெளியிட்ட சுவாமிகள் அவர்களுக்கும்.
மக்களுக்கான சமூக பணி ஒரு மகத்தான பணி. கடவுள் பணி.
அனுப்பினார்கள். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அண்ணன் சொன்னாங்க 24 மணி நேரமும் பணி செய்யறாங்க அப்படின்னு. அந்த 24 மணி நேரமும் இன்வால்மெண்டோட அந்த பணியை செய்யணும். அப்பதான் அந்த பணிக்கு சிறப்பு சேர்க்கும். சும்மா 24 மணி நேரமும் பணி செய்யணும்னு சொல்லிட்டு அது சரியான அந்த பணியை மேற்கொள்ளாவிட்டால் அது சிறப்பு கிடையாது. மேலதிகாரிகளை இடுகின்ற கட்டளைக்கு உகந்தார் போல் அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் வேண்டும், அந்த இன்வால்மெண்ட் வேண்டும், அந்த பொறுப்பு வேண்டும். அப்பதான் அந்த பணி சக்சஸ்ஃபுல்லா முடியும். நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நான் அரியலூர் மாவட்டத்திலே ஆய்வாளராக பணியாற்றுகின்ற போது அந்த ஆய்வாளருடைய 26 பீரியடு, ஆகஸ்ட் பீரியடு அந்த ஆய்வாளர் தான் அந்த கவாத்தை மேற்கொள்ள வேண்டும். ஒரு 4 நாள் அந்த பரேடு பிராக்டிஸ் செய்கின்ற போது எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அப்போது இருந்த மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் உயர்திரு அறிவுகுமார் IPS அவர்கள் என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து, மாரிமுத்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்கள் ஓய்வெடுங்கள், நான் வேறு ஒரு ஆய்வாளரை போட்டு அந்த பிரேடை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. நான் அவர் இடத்திலே சொன்னேன், அது என்னுடைய பேரிடு, நான் ஓய்வு எடுத்தால் எனக்கு அந்த இடத்திலே ஆய்வாளர் மரியாதை போய்விடும். அப்படி ஒரு இறப்பு அந்த மைதானத்திலே ஏற்படுமானால் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவரிடத்திலே பெருமிதமாக சொன்னேன். அப்போது அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு 5 நிமிடம் எதுவுமே பேச முடியவில்லை, அப்படியே உட்கார்ந்தார். சரி போய் எடுங்கன்னாரு. அந்த கவாத்தை நான் சிறப்பாக எடுத்தேன். அப்போது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் 60,000 ரூபாய் அந்த பேர் செய்கிற காவலர்களுக்கும் எனக்கும் செக்காகவே கொடுத்தாங்க மைதானத்தில். அந்த செக்கை காவல்துறை கண்காணிப்பாளரிடத்தை கொடுக்கின்ற பொழுது அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் மாரிமுத்துல கொடுங்க, ஆய்வாளர் கொடுங்கன்னு சொல்லி கிரௌண்ட் மைதானத்திலே கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் அந்த இன்வால்மெண்ட் இருந்தா தான் நம்ம அந்த பணி சிறப்பும், உயரதிகாரிகளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு.